திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. அருட்குருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் கோவர்த்தனாம்பிகை அம்மையுடனாகிய அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். இன்று கேதார கௌரி நோன்பு வழிபாடு. சிலர் 21 நாட்கள் விரதம் இருந்தும் 21 நாட்கள் விரதம் இருக்க முடியாத சிலர் இந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து எல்லாம் வல்ல அம்மையப்பரை மனமுருகி அன்போடு கசிந்து வழிபாடு செய்வார். இந்த கேதார கௌரி நோன்பு வழிபாட்டின் பயன் என்ன என்றால், வறுமையில் இருக்கிறவர்களுக்கு செல்வம் பெருகும், நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு அந்த நோயானது நீங்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும், பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேர் வாய்க்கும், பிள்ளை பேர் அறிவுடைய மக்கட்பேராக வாய்க்கும். அது மட்டுமல்லாமல் இந்த கேதார கௌரி நோன்பு இந்த நாள் குருநாத பெருமானையும் ஏற்றி போற்றி வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு மிகச்சிறந்த நாள். ஏனென்றால் எல்லாம் வல்ல அம்மை பெருமானிடம் தங்களை பிரியாமல் இருக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது தவம் செய்ய வேண்டும் என்று பெருமான் கூற, அம்மை கேதார் என்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க வந்து என்ன பண்ணாங்க, சிவபூசை செஞ்சாங்க. எல்லாம் வல்ல பெருமானை அங்க அமைத்து பெருமானுக்கு நாளும் நாளும் சிவபூசை செய்து எல்லாம் வல்ல பெருமான் அந்த 21 நாட்கள், அந்த 21 நாட்கள் தான் நாம் கேதார கௌரி விரதம் என்று வழிபாடு செய்கிறோம். அந்த 21 நாட்கள் கழித்த பிறகு அந்த சிவபூசையின் பலனாக எல்லாம் வல்ல பெருமான் தன்னுடைய இடப்பாகத்தை எல்லாம் வல்ல அம்மைக்கு கொடுத்தார். எனவே சிவபூசை அத்தகைய மிகச்சிறந்தது. அந்த வடிவத்தின் பெயர்தான் அர்த்தநாரீஸ்வரர். எல்லாம் வல்ல பெருமான் வலது பக்கமாகவும் அம்மைக்கு தன் இடபாகத்தை கொடுத்து காட்சியளித்த அந்த வடிவம்தான் அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலம். இந்த திருக்கோலத்தை நாம் எங்கே காணலாம் என்றால், தமிழ்நாட்டில் திருச்செங்கோட்டில் இந்த அற்புதமான திருக்கோலத்தை நாம் கண்டு மனமாற வழிபடலாம். எனவே சிவபூசையானது அத்தகைய வலிமை மிக்கது. அத்தகைய சிவபூசைதான் நமக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு இம்மைக்கு தேவையான 16 செல்வங்களையும் நிரம்ப கொடுத்து இறுதியில் எல்லாம் வல்ல பெருமான் திருவடிக்கும் பிறவாமை என்ற பெரும் பேற்றையும் நமக்கு கொடுத்து அருள் செய்யும். எனவே இந்த நாள் கேதார கௌரி விரதம் நாம் அனைவரும் சிவபூசை வாங்க பெற்ற, சிவபூசை பெற்ற, சிவபூசை தீக்கை பெற்ற அனைவரும் அருட்குருநாத பெருமானை போற்றி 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 மனமுருகி எல்லாம் வல்ல பெருமானே, இந்த உயிர் கடை தேர்வதற்கு சிவபூசை கொடுத்த நாயகரே என்று மனம் உருகி குருநாத பெருமானை போற்றி போற்றி வணங்க வேண்டிய அற்புதமான நாள். அப்படி சிவபூசை பெறாத அன்பர்கள் அம்மையிடம் அம்மையே, நீங்கள் பெருமானை பூசை செய்தது போல் நாங்களும் பெருமானை பூசை செய்ய வேண்டும் அம்மையே என்று அம்மையிடம் விண்ணப்பம் வைக்க எல்லாம் வல்ல அம்மையப்பரின் திருவருளால் அவர்களுக்கும் குருநாத பெருமான் வந்து தீக்கையை கொடுத்து அருள் செய்வார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அருட்குருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அப்படி அம்மையிடம் விண்ணப்பம் வைக்க எல்லாம் வல்ல பெருமான் மானுட சட்டை தாங்கி குருநாதராக வருவார். வந்து தன்னையே தருவார். சிவலிங்க திருமேனியை நம் கையில் கொடுத்து எப்படி பூசை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்து அருள் செய்வார். அவர் சொன்ன வண்ணம் அந்த நெறியில் நின்று நாம் வழுவாமல் சிவபூசை செய்து கொண்டு வந்தால் இப்பிறவியிலேயே இம்மைக்கு தேவையான 16 செல்வங்களையும் பெற்று இறுதியில் மறுமைக்கு தேவையான எல்லாம் வல்ல பெருமான் திருவடியை பெற்று பிறவாமை என்ற பெரும் வரத்தை பெற்றுயலாம். திருச்சிற்றம்பலம்.